nithiravilai அருகே பச்சிளம் குழந்தை உள்பட 50 பேரை கடித்து குதறிய வெறிநாய். கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே பூத்துறை மீனவ கிராமத்தில் வெறிநாய் ஒன்று நேற்று காலை முதல் சுற்றித் திரிந்தது. அந்த வெறிநாயானது நேற்று காலை முதல் மாலை வரை வீடுகளில் புகுந்தும் சாலை மற்றும் தெருக்களில் செல்வோரையும் கடித்து குதறியது. இந்த வெறிநாயானது பச்சிளம் குழந்தை உட்பட 50க்கும் மேற்பட்டோரை கடித்தது. இதில் பலத்த காயமடைந்த பச்சிளம் குழந்தை உள்பட 8 பேர் தூத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒவ்வொருவராக சிகிச்சைக்கு சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதற்கிடையே வெறிபிடித்த நாயின் அட்டகாசத்தால் அச்சமடைந்த பொதுமக்கள் பாதுகாப்புக்காக கட்டையை எடுத்துக்கொண்டு வெளியே நடமாடினர். இதில் சில இளைஞர்கள் ஒன்று திரண்டு நாயை வேட்டையாட வலம் வந்தனர். ஆனால் அந்த நாய் அவர்களுக்கு டிமிக்கி கொடுத்து தப்பியோடியிருந்தது. ஆனாலும் இளைஞர்கள் சோர்வடையாமல் எப்படியாவது நாயை பிடிக்க வேண்டுமென எண்ணினர். ஒரு கட்டத்தில் இரவு நேரத்தில் அந்த நாய் வசமாக இளைஞர்களிடம் சிக்கியது. ஆனால் நாய் அவர்களையும் கடிக்க பாய்ந்ததால் பாதுகாப்பு கருதி கட்டையால் நாயை அடித்தே கொன்றனர். அதன் பிறகு பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர். இச்சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.